ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. தெய்வீக நேரம் அன்பர்களுக்கு என் அன்பு வணக்கம். ஆன்மீக மற்றும் தெய்வீக நினைவோடு வாழும் தூய்மையான வாழ்க்கை பல கோடி செல்வங்களை அடைந்ததற்கு சமம் என்று சொல்வதுண்டு. அந்த வகையில் நாம் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள். பௌர்ணமி என்பது மாதா மாதம் வரக்கூடிய ஒன்று. ஒவ்வொரு மாதம் வரும் பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு தனித்துவம் உண்டு. அந்த வகையில் மாசி மாதம் வரும் பௌர்ணமியின் தனித்துவம் அது மாசி மகம் என்று புகழ்பெற்று அழைக்கப்படுகிறது. பௌர்ணமி என்பது முழு நிலவு நாள். அன்றைய தினம் நிறைந்த நாள். சுப காரியங்கள் அனைத்தும் செய்வதற்கு மிகவும் உகந்த நாள் என்பது ஐதீகம். மாசி மாதத்தில் பௌர்ணமியுடன் மகம் நட்சத்திரம் சேர்ந்து வரும் நாளை மாசி மகம் என திருவிழாவாக அனைத்து கோயில்களிலும் கொடி ஏற்றி கொண்டாடுவது வழக்கம். மேலும் அன்று கோவில் குளங்களில் தெப்பம் விடுவதும் குளக்கரையில் விளக்கு ஏற்றுவதும் சிறந்தது. மாசி மகத்திற்கு கடல் ஆடும் விழா என்று ஒரு பெயரும் உண்டு. மாசி மகத்தன்று பல கோயில்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். சரி, ஏன் மாசி மகம் திருவிழா கொண்டாடப்படுகிறது? அதன் விசேஷம் என்ன? இதை நாம் கொண்டாடுவதால் என்ன பலன் என்று தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், பலன் பெறுங்க. சூரியன் கும்ப ராசியிலும் சந்திரன் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் நாள் மாசி மகம். பிரம்மஹத்தி தோஷத்தால் கடலுக்கு அடியில் சிக்கி தவித்த வருண பகவானை சிவபெருமான் காத்து அருள் செய்தது மற்றும் பார்வதி தேவி தட்சனின் மகளாக அவதரித்தது இந்த மாசி மகம் தினத்தில்தான் என்பதும் விசேஷ குறிப்பு. மாசி மகம் அன்று அனைத்து நீர்நிலைகளிலும் கங்கை நீர் உள்ளதாக ஐதீகம். இதன் காரணமாகவே கடல், நதி, குளங்களில் இந்நாளில் நீராடினால் விசேஷம். கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோயில் குளத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மாசி மகத்தை மகாமகம் என திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் மகாமக குளத்தில் நீராடினால் பாவ சுமைகள் கரைக்கப்படுவதாகவும் ஐதீகம். மேலும் இறைவனின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம். நாம் அனுபவிக்கும் பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபடலாம் என்பதும் நம்பிக்கை. இந்த வருடம் மாசி மகம் என்ற புண்ணிய நாள் பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. உங்களுக்கு அருகாமையில் ஆறு, குளம், நதி, கடல் இருந்தால் 24/2/24 அன்று காலை முதல் மாலை வரை எப்போது வேண்டுமானாலும் புனித நீராடலாம். அருகில் நதி நீர்நிலைகள் நீராட முடியாதவர்கள் வீட்டில் விரதமிருந்து இறைவனை வழிபட்டால் பலன் பெறலாம். அன்று எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்றால் சிவன், பார்வதி, முருகப்பெருமான் மற்றும் பெருமாள் ஆகிய தெய்வங்களை வணங்கினால் பலன் பெறலாம். முருகப்பெருமான் சிவனுக்கு மந்திர உபதேசம் செய்தது மாசி மகம் அன்று என்பதால் சிவனையும் முருகனையும் மற்றும் இந்த நாளில்தான் பூமியை மீட்டெடுக்க பெருமாள் வராக அவதாரம் எடுத்தார் என்பதால் பெருமாளையும் வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெறலாம் என்பதும் ஐதீகம்.
பலவிதமான தோஷங்களில் சிக்கி தவிப்பதால் நாம் சில சமயங்களில் நற்பலன்களை தாமதமாக பெறும் சந்தர்ப்பம் ஏற்படும். இதிலிருந்து மீண்டு சகல தோஷங்களும் நம்மை விட்டு அகல நாம் மாசி மகம் அன்று விரதம் இருந்து சொல்லப்பட்ட இறை வழிபாடு மேற்கொண்டு முடிந்தவர்கள் நீர்நிலைகளில் புனித நீராடி வழிபட எல்லாவித நன்மைகளையும் பெறலாம் என்பது உறுதி. மாசி மகத்தன்று பெண்கள் தாலிச்சரடு மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆயுள் பலம் நீடிக்கும் என்பதும் ஐதீகம். இந்த நாளில் அன்னதானம் செய்தால் மிகவும் சிறப்பு. மேலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த நாளில் தர்ப்பணம் செய்தால் பாவங்களிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழலாம். இந்த மிகவும் உபயோகமான தகவலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.